ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே குருவனுடையதுல இருக்காது. அதனால குரு ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பயிற்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வீட்டுல குரு இருந்தார். அதனால 1000 பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு மிக சிறந்த அனுபவமாக தான் மாறி இருக்கும். இப்ப 7க்கு வந்துட்டார், உங்களை ஸ்ட்ரெயிட்டா பார்க்குறாரு. அதுதான் சமசப்தம பார்வை. அதனால உங்களையே ஒரு ஸ்ட்ரெயிட்டா பார்க்குற பொழுது குரு பகவானின் பார்வை அந்த ராசியின் மேல் விழும் பொழுது, ராசிக்காரர்களின் மேல் விழும் பொழுது கண்டிப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவார். எங்கங்க ஏற்கனவே எங்களுக்கு அர்த்தாஷ்டம சனீஸ்வரன், 5ல ராகு, ஒரே பிரச்சனை தான் போங்க. இது வரைக்கும் குருவும் 6ல உட்காந்து ஆட்டி படைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்க. ஆனால் 7ல் வரக்கூடிய குருவால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதீத நன்மைகள் நடக்கக்கூடிய காலமாகத்தான் இது இருக்கும். ஏன்னா குரு பார்க்கறதே வந்து கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ உங்களையவே அவர் பார்க்கிறாரு. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிக சிறந்த வலி நிவாரணியா அவர் இருக்க போறாரு. மன வலிமை அதிகமா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய காலம், அதையும் கடந்து வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்பட்ட வலிகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய நிலையில அவர் வந்து இப்போ உட்கார்றாரு. அதனாலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா நன்மைகளும் நடக்கும். உங்களையே பார்க்கறாரு, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறாரு, உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்கறாரு. அப்ப இது என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் லாபமாக மாறும். இப்போ இந்த குருவினுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். இப்ப நம்ம என்ன செய்யலாம்? எதுவா இருந்தாலும் தைரியமா இறங்கலாம். எந்த வேலையா இருந்தாலும் தைரியமா இறங்கலாம். இதுவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 எடுத்து வச்சா 10 அடி வந்து பின்னாடி தள்ளி வச்சிருக்கோம் உங்களையும். ஆனா அந்த நிலை இப்ப மாறிடும். இந்த மாற்றம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம். இந்த மாற்றம்னு நம்ம ஈஸியா சொல்லிடக்கூடாது, ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வா சொல்லவே கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறார். ஏன் விருச்சிகத்துக்கு மட்டும் நம்ம இப்படி பேசுறோம்? ஏன் விருச்சிகத்துக்கு இப்படி சொல்றோம்? காலபுருஷ தத்துவத்துக்கு viruchigam வந்து 8வது இடங்க. எப்பயுமே ஏதாவது ஒரு வம்பு, வழக்கு, பிரச்சனை ஏதோ ஒண்ணு அவங்கள சுத்தி இருந்துகிட்டே இருக்கும்.
அதனால தான் அந்த இடத்துல ராகு கேதுக்கள் உச்சமாகறாங்க, சந்திரன் நீச்சமாகிறார். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதெல்லாம் வந்து தேவை இல்லையோ அந்த விஷயம் எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களை பிரச்சனைக்கு உட்படுத்தும். அதில் கிரகங்களுடைய தாக்கங்களும் அதிகமாக இருக்கும் பொழுது பிரச்சனைகள் அதிகமாகும். இப்போ குரு இது வரைக்கும் 6ல இருந்தார், ஏகப்பட்ட கடன் வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ நம்ம வந்து கடன் அடைக்கணும். இப்போ இந்த கடன் அடைக்கக்கூடிய சிறந்த காலம் இதுதான், அடைச்சி சேமிக்கக்கூடிய காலமும் இதுதான். 11ல பார்க்கக்கூடிய குருவானவர் சேமிப்பை உயர்த்த போகிறார். அதனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிக நல்ல பெயர்ச்சியாக இருக்க போகிறது. அதாவது இருக்கிற எல்லார விட, அதாவது 12 ராசியிலேயே ஒரு நல்ல தீர்வோடு இருக்க போறது, ஒரு நல்ல பிளஸோடு இருக்க போறது கடகம் viruchigam தான். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பிளஸ் தான். என்னதான் சனீஸ்வரனுடைய தாக்கம் இருந்தாலும் இது எல்லாமே பிளஸ்ஸாக தான் இவங்களை மாற்ற போகுது. இதை விட இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறந்த ஒரு குரு பெயர்ச்சி என்பது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோட 9ல வரும்பொழுது நல்லது செய்வார். இருந்தா கூட பார்வை பலம் பெறும் பொழுது ஒரு அதீத பலம் இவங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த guru peyarchi உங்களுக்கு சாதகங்களை அள்ளித்தரும். இதுவரையிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஹெல்த்துக்காக செலவு பண்ணியிருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க, யாருக்காவது கடனுக்காக கையெழுத்து போட்டிருப்பீங்க. சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சிங்க, எங்களுக்கு பிரச்சனை தான் தெரியும் தான், இருந்தாலும் நாங்கள் கையெழுத்து போட்டுட்டோம் அப்படின்லாம் வந்து நீங்கள் இப்போ சொல்லலாம். ஆனால் அந்த கடனையும் நீங்கள் சேர்த்து அடைக்கக்கூடிய நிலை இப்போ வந்து இருக்கும். ஆனால் உங்களுக்கு பணம் வரும். பணம் வந்தால் தான் நீங்கள் கடன் அடைக்க முடியும். ஸோ முயற்சிகளில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா 11 ஈஸி ஆகிடும். 2ல் வரவு வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும். ஏன்னா அது குருவுடைய வீடே தான். அதை அவர் பார்க்கல அப்படின்னாலும் அது குருவின் வீடு. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும். எது அதிகரித்தாலும் நிம்மதியும் அதிகரிக்கும். என்ன எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் நோய் இல்லாத வாழ்வும் நிம்மதியான ஒரு மனதும் தான் வந்து இங்க தேவைப்படுது. ஏன்னா இது ரெண்டுத்தையுமே எந்த ஒரு பணத்தாலையும் கொடுக்கவே முடியாது. ஆனா இந்த நிலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் இல்லை அப்படின்னா கூட நிம்மதியான நிலை இப்போ உங்களுக்கு இருக்கும். That is peace of mind. இது வந்து உங்களுக்கு இப்போ இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் ப்ளஸ் இடமாற்றம் இது ரெண்டுமே உங்களுக்கு இருக்கும். போன குரு பெயர்ச்சியில உங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரெண்டாவது வீட்டை பார்த்தாரா, அதனால பணப்புழக்கம் இருந்தது. இருந்தாலுமே வந்து என்னன்னா கடனும் சேர்த்து தான் இருந்தது. இந்த முறை அவர் வந்து என்ன பண்றாருன்னா உங்களை தான் பார்க்குறாரு, உங்களுடைய ரெண்டாவது வீட்டை பார்க்கல. அதனால தான் திருப்பியும் என்ன சொல்றோம் அப்படின்னா நீங்க வந்து முயற்சியில முன்னெடுத்து போனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும்னு சொல்றோம். அதே போல சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊர் மாற்றம் இருக்கு, இடமாற்றம் இருக்கு. ஏன்னா மாற்றத்தை வந்து பார்க்குறார் குரு. அதனால ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. இருக்கிற வீட்லயே நீங்க ஏதாவது மாற்றங்கள் செய்ய முடியுமான்றதை பார்த்து பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வீடு மாத்துறதுக்கான முடிவுல நீங்க வந்து உறுதியா இருக்கீங்க அப்படின்னா அதற்கான நிலையை நீங்க வந்து இப்ப முன்னெடுத்து போனீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு நல்ல வீட்டுல நீங்க போய் செட்டில்மெண்ட் ஆகலாம். அது வந்து சொந்த வீடாகவும் இருக்கலாம், இல்லை அப்படின்னா ரெண்ட்டுக்காகவும் இருக்கலாம். பட் ஒரு நல்ல வீடா அமையும். இப்போ நீங்க போற வீடு அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல வீடாக மாறும். அதே மாதிரி இருக்கக்கூடிய இடம் வந்து சுற்றுச்சூழலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவா அமையும். இதெல்லாம் இருந்தாதான் உங்களால வந்து உங்களுடைய முயற்சிகள்ல கவனம் செலுத்த முடியும். அதனால இந்த நிலை உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிக சிறந்த நிலையா மாறும். குரு பகவானின் அருளாசி உங்களுக்கு இன்னும் இன்னும் வந்து ஜாஸ்தியா வரணும். இன்னும் நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறணும், நிறைய விஷயங்களை சாதிக்கணும். ஏன்னா சாதனைக்கு வந்து இதுதான் உங்களுக்கு பெஸ்ட் டைம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டம் அகரம் கோவிந்தவாடியில இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, அனுகிரக தட்சிணாமூர்த்தி அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிக சிறந்த மாற்றங்களையும் மிக சிறந்த ஏற்றங்களையும் வாழ்வில் இதுவரை சந்திக்காத சாதனைகளையும் நீங்கள் சந்திக்க வைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.